அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மிநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நான் இப்பொழுது சுத்த சன்மார்க்கத்தின் நிலைகள் என்ற வகையில் இந்த பரோபகாரம் சத்து விசாரம் இரண்டும் தான் சுத்த சன்மார்க்கத்தின் நிறைவு நிலைக்கு இட்டு செல்லும் என்பதை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதை தான் பேசுகிறோம். நேரத்தில் நேற்றைய பதிவில் அந்த பரோபகாரம் என்பதை பற்றி நிரம்ப பேசியிருக்கிறோம். அந்த பரோபகாரம் என்பது ஜீவகாருண்ய அடிப்படையை உடையது. அந்த ஜீவகாருண்ய அடிப்படையை சரியாக புரிந்து கொண்டாலே இந்த சத்து விசாரம் வரும் என்றும் கூறினோம். அந்த ஜீவகாருண்ய அடிப்படையினுடைய நோக்கங்களை எல்லாம் நேற்று விரிவாக பார்த்தோம். இருந்தாலும் அந்த ஒருமை வர வேண்டும். ஒருமை இருந்தால்தான் எல்லோருக்கும் உரிமையோடு நாம் அன்பு செலுத்த முடியும். ஒருமை வந்தால் உரிமை வரும். உரிமை வந்தால் நம் சகோதரர்கள் என்ற நிலையோடு அவைகளுக்கு நாம் நம்மை போல எண்ணுகின்ற ஒரு பாங்கும் பக்குவமும் வந்துவிடும். ஆகையினால அதுக்கு என்ன செய்யணும்? இப்போ ஐயாவே என்ன சொல்கிறாருன்னா, சன்மார்க்குக்கு வர்றதுக்கு முதல்ல அவர் என்ன செஞ்சதா அவரே பதிவிடுறார். அவர் என்ன, அந்த ஆத்ம தரிசனம் என்ற ஒரு பகுதியில் அவர் சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத பற்றி குறிப்பிடுகின்றார். அதை ரெண்டு வரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லி பார்க்குறேன், நீங்கள் அதை நினைத்து பாருங்கள். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன். சாதியையும் மதத்தையும் சமயத்தையும் தவிர்த்தேன். சாத்திர குப்பையும் தந்தனன் தந்தேன். சாத்திர குப்பையும் தனந்தேன் அப்படிங்கிறார். அவன் தனிந்தேன்னா விட்டுட்டேன், ஒழிச்சிட்டேன்னு அர்த்தம். அதனால் அந்த சாஸ்திர குப்பையிலேயும் நான் விட்டு ஒழிச்சிட்டேன். இந்த சாதி மதம் சமயம் இவைகளை எல்லாமும் நான் விட்டு விலகிவிட்டேன். எனக்கு எல்லாம் ஒருவர்கள்தான், ஒன்றுதான் என்பதையும் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களிலே மாட்டிக்கொள்வதெல்லாம் அறியாமைக்கு இட்டு செல்லும், அது உண்மை இறைபொருளை மறைக்கும். அதனால தான் அவர் சாஸ்திர குப்பையும் தனந்தேன் அப்படிங்கிறார். அதனால் அப்போ மற்ற எல்லாவற்றையும் அவர் அறிந்து கொண்டதாகவும் அடுத்ததிலே பதிவிடுகிறார். அடுத்த பாட்டிலையும் என்ன சொல்கிறார்னா, வித்தலாம் உடைய உலகத்த உலகர்தம் கலக பித பிதற்றலாம் என்று ஒழிந்திடுமா.
எவ்வளவு வேதனைப்படுறார் பாருங்க. பித்தலாம் உடைய உலகவர் தம் கலக பித்தலாம் கலக கலக பிதற்றலாம் கலக பிதற்றலாம் என்று ஒழிந்திடுமோ அப்படி என்று பேசுகிறார். இவங்க பித்து பிடிச்சவங்க. ஏன்னா இந்த சமய பித்து, சாதி பித்து, மத பித்து, இதை பிடித்து கொண்டு நிற்கிறது இந்த உலகம். இவையெல்லாம் பிடிக்கப்படாதுன்னு சொன்ன மொத ஆள் வள்ளலார் தான். அதனால் இதை இந்த பித்தில் பிடிச்சிக்கிட்டு நிற்கிது. அதனால் பித்தலாம் உடைய உலகர் தம். அது சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் இந்து மதத்தை மாத்திரம்தான் நீங்கள் சாடுறீங்கன்னு சொல்கிறாங்க. இந்து மதத்தை மட்டுமல்ல, எந்த மதத்திலையும் சம்பிரதாயமும் சடங்கும் பிரிவும் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் தான் தொலைக்கணும்னு சொல்கிறோம். அதனால் இந்த மத சமயங்களிலிருந்து விடுபட்டால் இந்த வேற்றுமை ஒளியும், ஒற்றுமை வரும், ஒருமை வரும். அதனால தான் அதை சுத்த சன்மார்க்கம் இதை வலியுறுத்துது. அதெல்லாம் இந்த அதுதான் இந்த பிதற்றல். இந்த சமயப்பற்றும் சாதிப்பற்றும் மதப்பற்றும் தான் பிதற்றல். அதனால் அவங்களுக்கு பித்து பிடிச்சவங்கன்னு சொல்கிறார். பித்தலாம் உடைய உலகர்தம் கலக பிதற்றலாம் என்று ஒடியுமா. அந்த கலகம் பண்ணுறது தான் அந்த பிதற்றல். இந்த சாமிக்கும் அந்த சாமிக்கும் சண்டை, அந்த சாமிக்கும் இந்த சாமிக்கும் சண்டை, எவ்வளவு பிதற்றல். இது அதை தரும் அதை இதை தரும்னு பொய்யான கதைகளை நிறைய பரப்பி, அது அது சாமி இன்னது கொடுக்கும் என்ற கதையையும் பரப்பி, அதுக்குள்ளேயே மக்களை சிக்க சிக்க வைத்து எந்த சுய சிந்தனையும் இல்லாமல் செய்து விடுகிறார். அதனால தான் அவர் சொல்கிறார், இந்த சத்தலாம் ஒன்றென்று உணர்ந்த சன்மார்க்க சங்கம் என்று ஓங் ஓங்குமோ என்று சொல்கிறார். இந்த சத்தலாம் ஒன்று, எல்லாவற்றுக்குள்ளேயும் இருக்கிற சத்து ஒன்று என்று சொல்வதுதான் சுத்த சன்மார்க்கம். அதனால் சத்தலாம் ஒன்றென்று உணர்ந்த சன்மார்க்கம், சன்மார்க்க சங்கம் என்று ஓங்குமோ, அது என்று ஓங்கப் போகிறதோ தெரியவில்லையே என்று இறைவனிடம் விண்ணப்பிக்கின்றார். அதனால் இப்படியெல்லாம் உள்ள நிலையை ஆராய்வதுதான் சத்து விசாரம். அந்த சத்து விசாரத்தின் பொழுதே அந்த பரோபகாரமும் சேர்ந்தே வரும். அவர்களுக்கு இன்பம் செலுத்த வேண்டும், பிரிவிக்க கூடாது, நம் உயிரையும் மற்ற உயிர்களையும் ஒன்றென கருத வேண்டும். இதெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். இதனுடைய மேற்பொருளையும் நாளை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.